Friends, welcome to my channel. வாங்க சூப்பரான ஃபலூடா மிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு 2 கிளாஸ் பாலை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா சேமியா 1/4 கப் அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல தடிமமான சேமியா வாங்கிக்கோங்க, வறுத்த சேமியா எடுத்துக்கோங்க. இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது 2 ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் பாலில் கலக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஊற்றிட்டு நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து நல்லா க்ரீமியாக நல்லா கட்டித்தன்மையாக கொஞ்சம் கிடைக்கும். இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருங்க, கட்டிகள் விழுந்துடாமல். இப்போ இதை இறக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் உள்ளே வச்சுருங்க, நல்லா கூலிங் ஆகட்டும். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் பாதாம் பிசினை நான் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன், அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு சப்ஜா விதைகளையும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது சாக்கோஸ் எடுத்திருக்கேன், 5 ரூபா பாக்கெட் தான். அதை கொஞ்சம் கொஞ்சம் இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்த பால் சேமியா அந்த மிக்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேமியா மிக்ஸை இது கூட சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கிட்டு பாதாம் பிசின், சப்ஜா விதைகள், சாக்கோஸ் இதையும் சேர்த்துட்டு இப்படி திரும்ப திரும்ப ஒரு 3 டைம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம சாக்கோ சிரப்பை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக சாக்கோ சிரப்பை கொஞ்சம் ஊற்றிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருந்தேன், ஐஸ்கிரீமே இது கூட மேலே வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு சாக்கோஸ் கொஞ்சம் இருந்தால் அதையும் இந்த மேலே இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. சாக்கோ சிரப்பை மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸையும் தூவி விடுங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த நட்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா அதையும் மேலே தூவிட்டு ஒரு 5 ரூபா மஞ்சள் வாங்கி ஒன்று வச்சுட்டு ஒரு ஸ்பூனையும் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம அருமையான ஃபலூடா மிக்ஸ் நம்ம கிடச்சிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.